கண்ணா, கண்ணா,
பத்து, பத்து, என்னடி என்னாச்சு?
கண்ணு, என் கண்ணு,
ஏண்டி பத்து, ஏதாவது கெட்ட கனா கண்டியா?
என் கண்ணு, என் கண்ணு, என் கண்ணு எங்க இருக்கான்?
என்னடி
கண்ணா, கண்ணா,
பத்து? ஐயோ பத்து,
கண்ணா, கண்ணா, எங்கடா இருக்கே?
பத்து,
கண்ணா, கண்ணா, ஐயோ இங்க காணுமே என் கண்ணனு. கண்ணா, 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 எங்கடா இருக்கே?
பத்து, பத்து, என்னடி
வாடா கண்ணா, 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 கண்ணா,
பத்து முள்ளடி?
என்ன பத்மஜா,
ஐயோ
ஐயோ கண்ணா.
என்னடி என்னாச்சு? என்னாச்சுமா?
அம்மா, கண்ணா இங்க வந்தானா?
அவன் கடையிலேருந்து வர நேரம் தாம்மா, இன்னும் வரல. ஏ
இல்ல, என் பிள்ளைக்கு என்னமோ ஆயிடுத்து. பெருமாளே, அவனை காப்பாத்து, அவனை காப்பாத்து.
என்னடா இது? என்னடா இவ என்னென்னமோ உளர்றா?
என்னம்மா தலைவலின்னு மாத்திரை போட்டுன்னு படுத்துட்டு இருந்தா, திடீர்னு கண்ணான அலறி அடிச்சு எந்திருந்தா, அதுலேருந்து இப்படி ஓடிண்டே இருக்கா, என்னன்னு ஒண்ணுமே புரியலையே.
பத்மஜா, அவன் நிச்சயம் வந்துருவாம்மா, நீ போய் நிம்மதியா தூங்குமா.
ஆமாம்மா,
இல்ல இல்ல, என்னால தூங்க முடியாது. அவன் குரலை கேட்டாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். ஏன்னா அவனுக்கு போன் போடுங்கண்ணா, போன் போடுங்கண்ணா, அவன் நான் பேசணும்னா போடுங்க.
என்னடி பத்து, பகவானே என்ன செய்யறதுன்னே ஒன்றும் தெரியலையே.
வந்துட்டானா? இல்லையே, வரலையே.
வந்துருவாம்மா, வந்துருவான், இரு.
ரிங் போறதா? என்னண்ணா, என்னண்ணா, என்னாச்சு?
லைனே கிடைக்க மாட்டேங்கிறதேடி.
ஐயோ அம்மா.
யார்கிட்டயோ பேசின்னு இருக்கான் போல இருக்கு. எங்கேஜ் டோன் வந்துட்டே இருக்க.
சரி, நீங்களும் போய் தூங்குங்கோ, நான் அவன்கிட்ட பேசிட்டு தான் வருவேன். ஆமா,
சரி வா, இப்படி வா, இப்படி உட்காந்துக்கோ.
வா உக்காந்து உக்காந்து.
நீங்களும் போய் படுத்துங்கோ, நான் அவன்கிட்ட பேசிட்டு தான் வருவேன்.
பரவாயில்ல, நாங்களும் இருக்கோம். சரி, பேசிட்டே போலாம்.
அவன் ஃபோன் பண்ணுவான்.
பத்மஜா, டென்ஷன் ஆகாதம்மா, ஃபோன் வரும் பாரு, நிச்சயமா ஃபோன் பண்ணுவான்.
என்னப்பா சொல்றீங்க? கண்ண
என்ன அரவிந்த், நீ சந்தோஷப்படுவன்னு பார்த்தா ஷாக் அடிச்ச மாதிரி வந்து நிற்கிற.
பின்ன என்னப்பா ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் வாங்குற மாதிரி அவன் செத்து போயிட்டான்னு சொல்றீங்க?
வேற என்ன சொல்ல சொல்ற? போனவனை போயிட்டான் தானே சொல்ல முடியும். இதை பார், உனக்கும் ருக்குக்கும் இனிமே கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். யாரேன்னு இதை தடுத்து நிறுத்த முடியாது.
சரி, எப்படி அவன் இறந்து போனா?
வேண்டாம் அரவிந்த், கல்யாண மாப்பிள்ளை நீ ஏன் சாவை பற்றி விளாவரியா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுற? அடிச்சேன், தண்டவாளத்தில் தூக்கி போட்டேன். அரவிந்த், சுந்தரத்தோட குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நான் தான் கடவுள். அவன் தலைவிதிய மாத்தி எழுதுறவன் நான்.
அம்மா, இந்த காஃபியாவது குடிங்க.
எனக்கு ஒன்றும் வேண்டாம், என்ன தொந்தரவு பண்ணாதே. என் பிள்ளைய பாக்குற வரைக்கும் பொட்டு ஜலம் கூட நான் குடிக்க மாட்டேன்.
பத்மஜா, ஏண்டி இப்படி எல்லாரையும் பாடாப்படுத்துற? கண்ணன் என்ன சின்ன குழந்தையா தொலைஞ்சு போறதுக்கு? அவனுக்கு உன் கவலையை பத்தி தெரியாதா என்ன? ஏதோ அவசர காரியம் இருந்திருக்கு, சொல்லாம கொள்ளாம போயிருக்கான். வந்துருவாம்மா, நீ கவலைப்படாத. உன் வயித்து காயப்படாதம்மா.
என்னால முடியலம்மா. நேத்து போனவன் இது வரைக்கும் வரல. என்னாச்சுன்னே தெரியலையே. ஒரு போன் கூட பண்ணலையேம்மா.
பத்மஜா, வீணா மனசு போட்டு குழப்பிக்காத. கண்ணனுக்கு உன் மேல பாசம் அதிகம். உன்னை சங்கடப்படுத்தி பார்க்கணும்னு அவன் நினைக்கவே மாட்டான்.
இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுல தான் அவனுக்கு ஏதோ பிரச்சனை, அவ்வளவுதான்.
ராகவா, கண்ணனோட ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டயாவது ஃபோன் பண்ணி விசாரிச்சு பாரேன்பா.
பாட்டி, அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரும் பெருசா கிடையாது. அப்படியே போனதா என்ன? அட்லீஸ்ட் ஒரு ஃபோனாவது பண்ணி சொல்லக்கூடாது?
ஐயோ, அவன் இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்துட்டதே இல்லையே. நான் திட்டினா கூட அவன் ஆத்த விட்டு போக மாட்டான். ஆனா இப்ப என்ன ஆச்சுன்னு தெரியலையே என் புள்ளைக்கு.
பத்து, கொஞ்சம் பொறுமையாருடி. காரணம் இல்லாம கண்ணை எந்த காரியத்திலும் இறங்க மாட்டான்டி.
என்னப்பா நீங்க நமக்கு இன்ஃபார்ம் கூட பண்ணாம போயிருக்கான். இப்போ போய் காரணம் அது இதுன்னு பேசிட்டு இருக்கீங்க. அம்மா அவன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க, அதை கூட சட்டை பண்ணாம போயிருக்கான். ரொம்ப தப்புப்பா.
ராகவா, கண்ணனை பத்தி வீணா குறை சொல்லாது. அவன் என்ன நிலைமையில இருக்கான்னு நமக்கு தெரியாது. எப்ப வேணும்னாலும் அவன் நமக்கு ஃபோன் பண்ணலாம்.
அதுக்காக அவன் எப்ப ஃபோன் பண்ணுவான்னு பேசாம காத்துட்டு இருக்க முடியுமா? நீங்க ஏதாவது பண்ணுங்க, ஃபோன் பண்ணி விசாரிங்கோ.
ஹலோ
மாப்பிள்ள, நான் தான் பேசுகிறேன்.
சொல்லுங்க மாமா.
கண்ணை ஏதாவது உங்கள்கிட்ட பேசினானா?
இல்லைங்களே, என்ன?
இல்லை, நேற்று காலம்புற ஆற்ற விட்டு போனவன் ராத்திரி ஆற்றுக்கு திரும்பி வரல. பத்து பயந்துட்டு சாப்பிடாமையே இருக்கா. என்ன செய்யறதுன்னு ஒன்றுமே தெரியல மாப்பிள்ள.
ராத்திரிலேருந்து வீட்டுக்கு இன்னும் கண்ணன் வரலையா? ஏன் மாமா காலையிலே ஃபோன் பண்ணி சொல்லிருக்கலாம்ல?
இல்லை மாப்பிள்ள, இந்த மாதிரி ஆனதே இல்லையே. அவன் வந்துருவான்னு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதனால தான் உங்கள்கிட்ட சொல்ல முடியல.
அவருடைய செல்லுக்கு ட்ரை பண்ணி பார்த்தீங்களா?
என்ன மாப்பிள்ள, இதுவரையில் நாங்கள் ட்ரை பண்ணாமலா இருப்போம். செல்லை ஆஃப் பண்ணிருக்கான் போல இருக்கு, ஒரு தகவலும் இல்லை. கொஞ்சம் நீங்கள் தப்பாக நினச்சிக்கலன்னா ஒரு நட கடைக்கு வாங்கோளேன், உங்கள்கிட்ட நேரடியாக பேசணும்.
ஆ, இதோ வரேன் மாமா.
ராஜா, காப்பி.
இல்லைம்மா, எனக்கு இப்போ காஃபி வேணாம், நான் அவசரமாக போயிட்டு இருக்கேன்.
என்னப்பா போன்ல யாரு, ஏன் சீரியஸா இருக்க?
வந்து சொல்கிறேம்மா.
என்னப்பா அவசரம், என்ன ஆச்சு?
ஓ இல்லைப்பா, கண்ணன் ராத்திரிலேருந்து வீட்டுக்கே வரலையா, மாமா ஃபோன் பண்ணாரு.
என்னண்ணா சொல்றேன்? கண்ணா அவ காணுமா? என்னாச்சு அவருக்கு?
பதட்டப்படாத கோதை, அவர் ஏதாவது பிஸ்னஸ் விஷயமா வெளியூர் போயிட்டு அங்கேயே ஹெல்டப் ஆயிருக்கலாம் இல்லையா?
என்னடா இது, கண்ணை எங்க போனாலும் ஆத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம் இல்லையா? எல்லாரும் பதட்டப்படுவாளோனோ?
கரெக்ட் தான், கண்ணன் பொதுவாக இன்ஃபார்ம் பண்ணிடுவாரு. ஒருவேளை அவுட் சைடில் சிக்னல் கிடைக்காம பேட்டரி தீர்ந்து போயிருக்கலாம் இல்லையா? என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேனே, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
அப்பா என்ன சொன்னார்?
நேராக கடைக்கு வர சொல்லியிருக்காரு.
சீக்கிரமா கிளம்பி போப்பா.
போப்பா.
சரிம்மா, வரேன்.
நைட்டு 9:30 கடை க்ளோஸ் பண்ணோம் சார். அதுக்கு முன்னாடி செங்கல்பட்டில் ஒரு பெரிய கம்பெனிலேருந்து பல்க் ஆர்டர் வந்தது சார். அது விஷயமா செங்கல்பட்டு கிளம்புறேன்னு சொல்லிட்டு போனார் சார்.
இல்லைப்பா, எந்த விஷயமா வெளியில் போனாலும் அவன் அங்கே தங்க மாட்டான். நைட்டு ஆற்றுக்கு வந்துடுவானே. அப்படியே நெசசிட்டி இருந்தாலும் ஒரு ஃபோனாவது பண்ணியிருப்பானே. எந்தவித தகவலும் இல்லையேப்பா. வாங்க மாப்பிள்ள.
என்னாச்சு மாமா?
மாப்பிள்ள, கடையிலேருந்து போன கண்ணன் இன்னும் ஆற்றுக்கு திரும்பி வரல. ஒரு தகவலும் இல்லை. மனசுக்கு ரொம்ப பயமாக இருக்கு மாப்பிள்ள.
மாமா, கண்ணன் எப்பவுமே கரெக்டான டிசிஷன் தான் எடுப்பார். முன்னெச்சரிக்கை இல்லாமல் எந்த விஷயத்துலையும் தலையை விட்டு மாட்டிக்க மாட்டார். நீங்கள் தைரியமாக இருங்க.
இல்லை மாப்பிள்ள, எனக்கு என்னமோ அவன் கண்ணப்பனை தேடி போயிருப்பானோன்னு சந்தேகமாக இருக்கு. கண்ணனுக்கு எப்போவுமே கண்ணப்பனை பற்றின யோஜனை தான். எவ்வளவு தடுத்தாலும் கேட்க மாட்டேங்கிறான். நிச்சயமா அவன் கண்ணப்பனை தேடித்தான் போயிருப்பான்.
நீங்கள் சொல்றதை வச்சு பார்த்தா அரவிந்துக்கு அப்போ கண்ணன் எங்கே இருக்கான்னு தெரியும் இல்லையா? அப்போ நான் அரவிந்த் போய் பார்க்குறேன்.
வேண்டாம் மாப்பிள்ள, வேண்டாம். கண்ணனை புரிஞ்சிருக்கிற வேதனையை என்னால் தாங்கிக்க முடியல. இப்போ நீங்களும் இல்லைன்னா என்னால் ஒரு வேலையும் செய்ய முடியாது. நீங்கள் சொன்ன மாதிரி கண்ணன் வந்துடுவான், நிச்சயம் வந்துடுவான். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அவன் வந்ததுக்கப்புறம் பாக்கி விஷயத்தை பற்றி பேசிக்கலாம். தயவு செஞ்சு நீங்கள் எங்கூடயே இருங்களேன்.
இருக்கேன் மாமா, உங்கள் கூடவே இருக்கேன்.
அத்தை, மாமா
ம், இல்ல, அவர் இன்னும் ஆஃபீஸ்லேருந்து வரல.
சரி வந்தேன்னு சொல்லுங்க. நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்.
அரவிந்த், ஒரு நிமிஷம் இருப்பா, நான் வரேன். பிறந்தாத்துலேருந்து எதை கொண்டு வந்து இல்லையோடி, வண்டி வண்டியை புழுகு மூட்டையை கொண்டு வந்திருக்க. நீ என்ன பண்ணுவ? உன் பரம்பரை சொத்து அதுதானே. என்னடி என்னடி முறைக்கிற பத்திரகாளி மாதிரி போடி உள்ள. வாங்க மாப்பிள்ள, உட்காருங்க. அப்புறம் மண்டபம் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா?
அங்கிள், நாம் குறிச்சிருக்கிறது சரியான முகூர்த்த நாள். நல்ல மண்டபமாக கிடைக்கல, அதனால என்ன செய்யறதுன்னு தெரியல.
அதுக்குன்னு என்ன பண்ண முடியும்? நடக்கிற கல்யாணம் நடந்தானே ஆகணும். மாப்பிள்ள, இப்படி பண்ணா எப்படி? கோவில்லையே கல்யாணத்தை வச்சிருந்தா என்ன?
கோயில்லையா?
அங்கிள், ருக்குவுக்கு கல்யாணத்தை பெருசா கிராண்டா பண்ணணும்னு ஆசை இருக்கலாம். அவங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லைன்னா?
இரு, உன் விஷயத்துல கூட தான் அவளுக்கு அப்ஜெக்ஷன் இருக்கு. அதுக்குன்னு மாப்பிள்ளைய மாத்திர முடியுமா? இந்த கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் நானும் நீங்களும் எடுக்கிறது தான் டெசிஷன். முகூர்த்த தண்ணிக்கு தாலி கட்ட கழுத்தை நீட்டுறது மட்டும்தான் அவ வேலை. புரியுறதா?
அப்போ கன்ஃபர்ம்டா கல்யாணத்தை கோயிலில் வச்சுக்கலாமா?
கோவில்லையே வச்சுக்கலாம்.
ருக்கு.
சரி.
தாத்து,
மூடி மூதேவி பிரிய மாட்டான்னு சொல்லுவா, அது சரியா தான் இருக்கு.
ஓய் மிஸ்டர் மாமனார், அனாவசியமா வாயாடாத, வந்த விஷயத்த சொல்லுங்க.
கண்ணை எங்க, அவனை எங்க மறைச்சு வச்சிருக்கேன்?
தாத்து, என்ன சொல்றே? கண்ணனை காணோமா?
ஆமாமா, சொல்லுங்க, எங்க மறைச்சு வச்சிருக்கேன்?
என்னப்பா சொல்றே?
எங்க ஆத்து பாத்ரூம்ல மறைச்சு வச்சிருக்கோம், கூட்டின்னு போங்க. என்ன அது சம்பந்தம் இல்லாத ஆளை பத்தி சம்பந்தம் இல்லாத இடத்துல விசாரிக்கிற?
எல்லாம் தெரிஞ்சுதான் வந்திருக்கேன். நேற்று ராத்திரிலேருந்து என் பேரன் கண்ணனை காணும். ருக்கு கல்யாண ஏற்பாடு பண்ணும் போதே இப்படி ஏதாவது விபரீதம் ஏற்படும் நினைச்சேன். எங்க என் பேரன்? அவன் எங்க ஒளிச்சு வச்சிருக்கேன்? மரியாதையை சொல்லிடுங்கோ, இல்ல நான் போலீசார் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது ஆயிடும்.
அவன் ஒரு தருதலை, அவன் எங்க தொலைஞ்சானோ அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? என்ன விளையாடுறா?
உங்க நரித்தரம் எனக்கு தெரியாதா? நாளைக்கு நடக்க போற கல்யாணத்துல கண்ணனால ஏதாவது பிரச்சனை ஏற்படும்னு அவனை கடத்தி வச்சிருக்கேன். உண்மையை சொல்லிடுங்கோ.
மாமனார்ன்ற மரியாதையை காப்பாத்திட்டு எதுவும் ரசாபாசம் நடக்கிறதுக்கு முன்னாடி இடத்த காலி பண்ணுங்க. அபாண்டமா பழி சுமத்தினா கேஸை போட்டு உள்ள தள்ளிடுவேன். போங்க வெளியில.
கண்ணனை வெளியே விட்டுட்டு அப்புறம் கல்யாணத்தை நடத்துறேன்னா அது வீரம்.
தாத்தா, அவருக்கு தான் ஒன்றும் தெரியாதுன்னு சொல்றார்ல, அப்புறம் ஏன் கரகரன்னு பழைய காலத்து வில்ல மாதிரி கத்திட்டு இருக்கீங்க? கிளம்புங்க நீங்க.
உன்னை எல்லாம் உள்ள விட்டதுனாலதான் இத்தனை பிரச்சனைக்கு காரணம். ருக்கு, நீ கவலைப்படாதம்மா, அதர்மம் என்னைக்குமே ஜெயிச்சது இல்லை. பாத்துற ஒரு கை.
பெரிய தர்மபுத்திரர்.
என்னாச்சு?
மாமா, எங்கேஜ் டோன் தான் வருது, எந்தவித ரெஸ்பான்ஸும் இல்லை. என் மனசுக்கு என்ன தோணுதுன்னா ஏதோ ப்ராப்ளமாக தான் இருக்கும்.
அப்படி சொல்லாதுங்க மாப்பிள்ள, கண்ணனுக்கு ஒன்றும் ஆகாது, அவன் வந்துடுவான்.
அது நம்ம நம்பிக்கை. அதே சமயம் நாமளும் கொஞ்சம் யதார்த்தமாக திங்க் பண்ணி பார்க்கணும் இல்லையா? பேசாம கண்ணப்பன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா பெட்டரா இருக்கும். என்ன யோசிக்கிறீங்க?
இல்லை, நாளைக்கு அப்பா பிள்ளைக்குள்ள மனச்சங்கடம் வந்துடக்கூடாதுன்னு நீங்கள் தானே சொல்கிறீர்கள் மாப்பிள்ள.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் மாமா. இருந்தாலும் கண்ணன் தன்னோட புள்ளதான்னு தெரியாம கண்ணப்பன் ஏதாவது செஞ்சு அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம் நம்ம பட்ட கஷ்டம்லாம் வீணா போயிடும் இல்லையா?
வேண்டாம் மாப்பிள்ள, அவசரப்பட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம். கண்ணன் எப்படியும் வந்துடுவான்.
இதை விட கிரிட்டிக்கலான சமயத்தில் கூட கண்ணை சமாளித்து வந்திருக்கான். அவசரப்பட்டு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு அனாவசியமாக கண்ணப்பனை எதுக்கு டென்ஷன் ஆக்கணும்?
ஓகே.
ஏற்கனவே உங்கள் பேரில் அவன் வஞ்சம் வச்சிருக்கான். மறுபடியும் எதுக்கு அனாவசியமாக அவனை போய் சீண்டணும்? மாப்பிள்ள, அவனுக்கு தேவை நான் தான். என்னத்தான் அவன் சீண்டி பார்த்துட்டு இருக்கான். இதில் அனாவசியமாக என்ன சேர்ந்தவா பாதிக்கப்படக்கூடாது. இதைத்தான் அடிக்கடி நான் கண்ணங்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கேன், கேட்கவே இல்லையே.
சரி மாமா, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏதாவது தகவல் கிடைச்சதுன்னா எனக்கு அப்புறம் ஃபோன் பண்ணுங்க.
சரி மாப்பிள்ள, நீங்கள் ஆற்றுக்கு கிளம்புங்கோ.
வரேன் மாமா.
என்ன மாப்பிள, கண்ணனை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா?
எதுவும் கிடைக்கல. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலான்னா மாமா வேண்டாம் வேண்டாங்கிறாரு.
சுந்தரம் அப்படித்தான் சொல்லுவான் மாப்பிள. அவன் பொறுமை எல்லா விஷயத்திலும் சரிப்பட்டு வராது. மாப்பிள, ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இப்போ அந்த ரங்கநாதன் வீட்டுக்கு தான் போயிட்டு வரேன். ருக்குக்கும் அரவிந்துக்கும் நாளைக்கு கல்யாணமா அந்த மகாப்பாவி சொல்றானே.
அப்படியா?
ஆமா மாப்பிள, எனக்கு என்னவோ இந்த கல்யாணத்துக்கு கண்ணன் தடையா இருப்பான்னு, அவனை இந்த அரவிந்த் கடத்தி வச்சிருப்பான்னு எனக்கு தோணுது.
ஆமாம்மா, அரவிந்த் எல்லாத்துக்கும் துணிஞ்சவன் தான்.
இவன் மேல போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறது தான் பெட்டர்னு தோன்றது. என்ன அப்புறம் ஏதாவது விபரீதம் நடந்து வருத்தப்படுறதுல புண்ணியம் இல்லையே.
அதுக்கு தான் மாமா ஒத்துக்க மாட்டேங்கிறாரே.
அவனை விடுப்பா, எனக்கு இப்ப கண்ணன் கிடைக்கணும். நாளைக்கு நடக்க போற அரவிந்த் ருக்கு கல்யாணம் நிக்கணும், அவ்வளவுதான்.